Mathima YouTube channel
சார்பில் இந்த மலர் மாலையை அணிவிக்க ஆரம்பிக்கலாமா சார்? ஓ.
நீ வாய மாட்ட, என் வேலையை கெடுக்கத்தான் வந்திருக்க. சதி பண்ற சதி.
ஆமா சதிதான்.
என்னது?
சதின்னா
ஓஹோ,
நீ காத்திருந்த நேத்து வந்தவன் வந்துட்டு போயிட்டான்.
எவன் எந்த மனப்பயமா கொண்டாங்கி அவனை வெட்டி தோச்சு போறான்.
அவங்க அப்பன் பேர சொல்ல மாட்டேன்.
என்ன விளையாடுறியா?
நினைச்சு பார்க்க முடியலையே. ஏ நாணங்கெட்டவளே, அடியே நடத்த கெட்டவளே, உன்னால் நானும் கெட்டு போகும் முன்னால் திருத்தி விட்டவளே. நாணங்கெட்டவளே, அடியே நடத்த கெட்டவளே, உன்னால் நானும் கெட்டு போகும் முன்னால் திருத்தி விட்டவளே. புத்தி வந்ததடி போதும் போதுமடி, ஒரு தலைமுறைக்கே புத்தி வந்ததடி. அடி போதுமடி ஒரு தலைமுறை. சரிதான். ஏமாந்துட்டேன் ஏமாந்துட்டேன், நல்லா ஏமாத்தி விட்டேன். எல்லாம் தெரியுமடி எனக்கு முன்னாலே.
என்ன நினைச்சிட்ட? படிக்காம ஊரை சுத்தி விட்டு பரீட்சை நேரத்துல பிள்ளையாட்ட பண்ணி என் பிள்ளையாரே என்ன பரீட்சை பாஸ் பண்ணி விட்டுடு, நூத்தி எட்டு தேங்காய் உடைக்கிறேன் அப்படின்னு கடவுளுக்கே லஞ்சம் கொடுக்கணும்ட்டியா? நானே விவசாயம் பண்ணி நம்ம பூமியை தங்க சுரங்கமா மாத்த போறேன். ஆமா அம்மா, கவலைப்படாதீங்கம்மா, எல்லா கடனும் அடையத்தான் போகுது.
இல்லைங்க, பிள்ளை வந்து
பிள்ளை நம்ம பிள்ளைதான். ஹாஸ்டலுக்கு படிப்புக்கு அதுக்கு இதுக்குன்னு கொடுக்கறதுக்கு இப்பவே கையேந்த கடன் கேட்க வேண்டியதா இருக்கு.
முத்தையா, ஆண்டவன் ஒரு மூக்க படைத்தான், ஒரு வாயை படைத்தான், ஒரு வயசை படைத்தான். ஆனா ரெண்டு கைகளை படைச்சானே, ஏன் தெரியுமா? ஒரு கை நமக்காக உழைக்க, இன்னொரு கை மற்றவங்களுக்காக உழைக்க. நீ கவலைப்படாத, நான் இருக்கேன், நாளைக்கே புறப்படும்.
முத்தையா, சனிக்கிழமையும் புதன்கிழமையும் எண்ணெய் தேய்ச்சி குளிக்க மறந்துடாத. ராத்திரி நேரத்துல ரொம்ப நேரம் கண்ணு முழிக்காத. வேலை வேலைக்கு நல்லா சாப்பிடணும். என்னப்பா?
என்னென்ன?
என்ன ஐயா, ஐயா, நான் ரயிலுக்கு நேரமா சீக்கிரம் புறப்படு. இந்த இரநூறு ரூபாய் நீ கேட்ட அப்பா கொடுத்துனாரு.
ஆமாப்பா, உனக்கு ஏது பணம், எங்க வாங்குற?
வந்து
அம்மா அம்மா அம்மா, அண்ணன் கழுத்துல இருந்த புளிப்பல் சங்கிலி காணுமா?
ஏன் பொண்ணையா அதை அடகு வச்ச?
ஆமாமா, அதனால என்னப்பா, தம்பி மட்டும் போய் படிச்சு பட்டம் வாங்கிட்டு வரட்டும். புளிப்ப சங்கிலி என்ன சிங்கப்ப சங்கிலியே செஞ்சு மாட்டிக்கிறேன். ஏய் தம்பி, என் கையில கலப்ப, உன் கையில பேனா. வா சொல்றேன், ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த உலகத்தையே ஒரு கை பாத்துருவோம். தம்பி, அப்பா கால தொட்டு கும்பிடு. ஆ, இப்ப அம்மா. அம்மா.
நீ நல்லா இருக்கணும்பா. அண்ணங்காலையும் தொட்டுக்க முடியும்.
ஆஹா, என் கையில இருக்கு. ஓஹோ, பணம் கொடுத்து லஞ்சமா? இந்த பாரு, பெத்தவங்க பாராட்டினா மத்தவங்க பாராட்டுவாங்க. நல்லா படிச்சு நல்ல பிள்ளைன்னு தருவாங்க. ஆனா துணி நீட்ட பத்தாத, என்னையே தாங்கும். வேண்டாம்.
Who is this gentleman?
அதான்பா நான் சொன்னேன், அவரு அவர்தான் இவரு.
Muthu. Good name, good voice, good height, good personality, good age. Okay, come on.
அவருக்கு புகழ்ச்சின்னா பிடிக்காது. பாத்தீங்களா எவ்வளவு சிம்பிளா இருக்காரு. அந்தஸ்து வரும்போதுதான் அடக்கமா இருக்கணும். அதுதான் அவர் பிலாசபி.
உதப்ப சொல்லிப்பட்டு சரி மோர சத்தமா. அப்புறம்
ஆஹா.
நெத்திக்கானத்தை வந்து சபிச்சிட்டியா? என் பரமசிவம், என் உடம்புல கடைசி சொட்டு ரத்தம் இருக்கிற வரைக்கும் உன் கனவு பலிக்காது. உன்னை எங்க அப்பா காலில் வந்து மன்னிப்பு கேட்க வைப்பேன்டா, மண்டிட்டு கெஞ்ச வைப்பேன். இல்லைன்னா நான் பொண்ணையா இல்லை. பாப்பமா அதை சொல்ல நீங்க கடனை கேளுங்க, ஆனா எங்க கண்ணியத்தை கேட்காதீங்க.
இருக்கிறது.
இது எங்க பரம்பரை சொத்து. நாங்க பிறந்து வளர்ந்த புனித கோயில். நாங்க பாரதத்துக்கு தான் பெரியவங்க கட்டினாங்க, உங்களுக்கு தாரவாத்து கொடுக்கறது. அது கிடையாது. வீட்டுக்கு வந்து அப்படி இப்படி ஏதாவது நடந்துருக்கீங்க, என் வயலுக்கு உங்களே எதிர்வாக்கி போட்டோம். ஜாக்கிரதை. உனக்காகவா உங்க அப்பா? அதுவே என்னது என்னதையா உங்க அப்பா அதையா? கைய கொடு. இரு இரு இருக்காத.
இரவுகளை பார்த்ததுண்டு, உறவுகளை பார்த்ததில்லை. துடித்தேன் தவித்தேன் உன்னைத்தான் நினைத்தேன், சொல்லத்தான் வார்த்தை இல்லை. நிலவும் சிரிக்கும் ஆறாதோ தீராதோ.
சொல்லத்தான் வார்த்தை இல்லை. கண்படும் போது கதைகளை கேட்டே.
அம்மா அம்மா வரமா, தம்பியோட வரமா. அண்ணே முத்து, அண்ணே என்ன இது வேஷம், ஏன் இப்படி? கல்யாண வீடாச்சே, உனக்கு எனக்கு வித்தியாசம் தெரிய வேண்டாம், அதுக்காகத்தான் இதெல்லாம். ஆமா, ஏன் இந்த திடீர் முடிவு, என்ன ஆச்சு? அண்ணே நான் விவரமா சொல்றேன், வாங்க வா. ஓ அது வாண்ணே. என்ன அம்மா அப்பா என் மேல கோபமா இருக்காங்களா? இருக்காதா? அவங்க பார்த்து மகிழ வேண்டிய குதூகல காட்சி இல்லையா இது? ஆமாண்ணே, அதை நானும் உணர்றேன். ஆனா சந்தர்ப்பம் என்னை சரி செஞ்சிருச்சு. அதனால இப்படி செய்ய தவிர எனக்கு வேற வழியே இல்லை. அது என்னப்பா உனக்கு அப்படிப்பட்ட பெரிய ஆபத்து? நான் தெரிஞ்சுக்கலாம்னு இந்த சொல்லு. சொல்றேன்னே, கண்டிப்பா சொல்றேன். உங்ககிட்ட சொல்லாம நான் யாருக்கு சொல்ல போறேன்? இதுதானே நடந்தது. அதனால்தான் நான் உங்களுக்கெல்லாம் தெரிவிக்க முடியாத இக்கட்டான நிலைக்கு ஆளாயிட்டேன். தம்பி, குத்தத்தை செய்துட்டு அதுலேயும் தப்பி வர பார்க்காம அதுக்கு பரிகாரம் தேடினியே, நான் ரொம்ப பாராட்டுறேன்ப்பா உன்னை. ஏன் தம்பி, நல்ல குடும்பத்துல பிறந்து நாலு பேர் மிச்சம் வாழ்ந்தியே, நீ இப்படிப்பட்ட பாதகத்தை செய்கிறேன்னு என்ன நினைச்சு கூட பார்க்க முடியலையே. நடந்து நடந்து போச்சு, மனசை தேத்தி நிம்மதியா இரு. அண்ணே, அப்பா அம்மாவை நினைச்சாதான் அவனை நான் சமாதானப்படுத்திக்கிறேன். முதல்ல மனைவி பார்த்து மனசார வாழ்த்திட்டு இப்போ ஊருக்கு போகணும். ஆமா, என்ன இப்பே போறியா? நான் என்ன முடிவோடு வரப்போறேன்னு எல்லாம் தவியா தவிச்சிட்டு இருப்பாங்கப்பா. நான் போய்தான் தீரணும். ஆ, மனைவி பார்க்கலாம் வா. இங்கே இரு, நான் கூட்டு வர்றேன். ஆஹா,
இந்த அண்ணன் காவலி ஆயிரம் ஏக்கருக்கு சொந்தக்காரன். இந்த பிச்சைக்காரனா வெக்காரி. அவரு பணக்காரன் இல்ல, ஏழை விவசாயி.
நான் உங்ககிட்ட சொல்ல, உன்னை ஏமாத்தி நம்ம குடும்ப கௌரவத்தையே குழியாண்டி பழிச்சுட்டானே இந்த பாவி. அவரா என்ன விரும்பல, அவரா இந்த வீட்டுக்குள்ள வரல. நீ வாச கதவை திறந்து வச்சு நான் அவரை கெஞ்சி கையை பிடிச்சு இழுத்துக்கிட்டு வந்தேன்.
அண்ணே, என்னால் தானே உங்களுக்கு இவ்வளவு அவமானம். என்னை மன்னிச்சிருந்தேன், என்ன மன்னிச்சு. இதுக்கு போய் ஏன்பா அப்படி அழுற? இனிமே அதை சந்திக்கிறது தான் உன் வாழ்க்கையோட வெற்றியே இருக்கு. இதை பத்தியா, இது பரம்பரை சொத்து. உன் மனைவி நீண்ட காலம் தாய் பாக்கியத்தோட வாழணுங்கிறதுக்காக நம்ம அம்மா ஆசை கூறி அனுப்பி வைத்தார். இது உன் மனைவி கழுத்துல கட்டு. தம்பி, நீ வரக்கூடாது, நீ இங்கே தான் இருக்கணும். நீ இப்ப தனிமை இல்ல, உன்னை நம்பி ஒரு பெண்ணு காத்துட்டு இருக்கா, நீ இங்கே இருக்கணும். ஆ, ரெண்டு பேரும் நீ காலம் வாழணும்பா மகிழ்ச்சியோட. நம்மையே அண்டி வர்ற ஒரு பெண்ணை ஆபத்துல விடுற மாத்திரம் குத்தம் இல்லையாப்பா?
எதுக்காக கோவிலுக்கு அழைச்சுக்கிட்டு வந்திருக்க?
வேற இடம் ஏது, இங்கதான் தங்கணும்.
ஏன் மணி அடிக்கிற?
நம்ம முடிச்சுட்டு போகணும்ல, கடவுள் தூங்கிட்டா என்ன காப்பாற்ற வேண்டாம்.
அப்பா வீட்டுல இடம் இல்ல, இந்த சுப்பா வீட்டுல இடம் இல்ல, அதான் சொக்க விட்டு கூட்டிட்டு வந்துட்ட போல இருக்கு.
ஆபத்துல கடவுள் கை கொடுப்பான்னு சொல்லுவாங்க, இடத்தையே கொடுத்துருக்காரு. இன்னைக்கு ராத்திரி பொழுது போகட்டும், நாளைக்கு எல்லா அப்பாங்களையும் சமாதானப்படுத்துவோம். ஏன் பேசுறதா இந்த நேரத்துலயா? பாட்டா? என்ன பாட்டு? ஓஹோ, காதல் பாட்டா? பிசாசு வரப்போகுது, இப்ப பாடின பிசாசு வரும், பிசாம தூங்கு.
உன்னை போல உள்ள உத்தமன்களையே வெளியே விரட்டுறதுன்னா இந்த ஊர் உலகத்துல நீதியே இல்லையாப்பா.
அம்மா, இப்ப நீதி பிடியில சிக்கி இருக்குமா? அந்த பஞ்சாயத்து அத்தனை பேரும் அந்த பண்ணையோட பணத்துக்கு அடிமையாயிட்டாங்க. அந்த பாவிகள்லாம் ஒன்னா சேர்ந்து அப்பாவே கத்தியாக்கி அந்த கத்தியாலே நெஞ்ச சுத்திட்டாங்கம்மா. பரவாயில்லம்மா, இவங்க மட்டும் என்ன, இதை விட பெரிய சக்தி ஒன்னா சேர்ந்தாலும் இந்த இடத்தை விட்டு தான் என்ன விரட்ட முடியுமே தவிர உங்க உள்ளத்திலேருந்து என்னை விரட்டவே முடியாதுமா. அவன்
பொன்னையா, நீ போறதான் என்னால தடுக்க முடியல. ஆனா உங்க அப்பா மேல உனக்கு கோபம் இல்லையாப்பா?
ஏமா, அம்மா குழந்தைய திட்டிட்டா அதுக்காக குழந்தை அம்மா வெறுத்துருமா? அப்பா மேல எனக்கு ஒன்றும் கோபமே இல்லைம்மா.
அண்ணே, எங்களை மறந்துட மாட்டியே.
என்ன பைத்தியக்காரன், அதாவது ரத்தத்தின் ரத்தம் மறந்துட முடியுமா? தைரியமா இரு. சீக்கிரம் வந்துடுறேன். ரத்தம் அம்மா சந்தோஷமா இருங்க, அப்படி வந்துடுறேன்.
பொன்னையா,
நம்ம ஊர் ஆட்சி படைக்காத பண்ணையாரு அவருடைய கொட்டை திறக்க ஒரு வழி காண போறேன்.
நீ இந்த மண்ணுல பிறந்த, இந்த மண்ணுல வளர்ந்த, இந்த மண்ணை பொண்ணாக்க ரா பகலா பாடுபட்ட, இதை விட்டு நீ ஏன் போகணும்?
நான் ஏன் பயப்படணும்? ஊரார என்ன போச்சுனாங்க, பண்ணையாரும் அவருடைய பணத்துக்கு அடிமையான கையாட்களும் தான் என்ன போச்சுனாங்க. இந்த காரணத்துக்காக என்ன பயப்பட்டாங்கன்னு பாக்குறியா? பைத்தியம். நான் இருந்தா அவங்க சுயநலத்துக்கு பாதகம்னு ரொம்ப நாளா திட்டம் போட்டு இந்த காரணத்தை சொல்லி அனுப்புறாங்க தெரியுமா? ஆறு மாசம் தானே பொறுத்துக்க. என்ன விரட்ட அந்த பண்ணையாரையும் அவங்க ஆட்களையும் நம்ம ஊராவே விரட்ட போறாங்க. நீ பார்க்கத்தான் போற.
இப்படியே எவ்வளவு நேரம் பார்த்தாலும் சலிப்பே தட்டாது. ஆஹா, ஆயுள் பூராவும் பார்த்துக்கிட்டே இருக்கலாம் தோணுது.
பார்த்துக்கிட்டே இருந்தா மட்டும் பலன் கிடைச்சிடுமா?
ஆ, அப்படின்னா என்ன செய்தா கிடைக்கும்?
I like.